பாளையங்கோட்டை சேவியர் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அனைத்து துறை சார்பில் வெவ்வேறு அரங்குகளில் தனித்தனியாகவும் சந்தித்து கலந்துரையாடினர். இதனைத் தொடர்ந்து அனைத்து துறை முன்னாள் மாணவர்களும் ஒரே இடத்தில் சந்திக்கும் நிகழ்ச்சி கல்லூரி லயோலா அரங்கில் நடந்தது. கல்லூரி முதல்வர் காட்வின் ரூபஸ் தலைமை வகித்தார். முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் மரிய குழந்தை வரவேற்று பேசினார். கல்லூரி அதிபர் இன்னாசி முத்து முன்னிலை வகித்தார். பொருளாளர் சீதாராமன், வழக்கறிஞர் முருக முரளிதரன் மற்றும் தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களிலும் இருந்து வந்திருந்த திரளான முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் தங்கள் மலரும் நினைவுகளை பகிர்ந்தனர். இன்று நடந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் கல்லூரியில் பயின்ற எண்பது வயதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்களும் பங்கேற்றதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். அனைவருக்கும் மரக்கன்று வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பங்கேற்ற முன்னாள் மாணவர்கள் கல்லூரி வளர்ச்சிக்கு பாடுபடுவதாக தெரிவித்தனர். கல்லூரி செயலாளரும் முன்னாள் மாணவர் மன்ற செயலாளருமான புஷ்பராஜ் நன்றி கூறினார்.
சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இன்று வந்து இன்றைக்கி பெரிய அளவில் வந்து தூய சவேரியார் கல்லூரியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து முன்னாள் மாணவர்கள், இந்த பயின்ற மாணவர்கள் வந்து இன்று வந்து பல்வேறு துறைகளில் வந்து உலக அளவில் வந்து சிறப்பாக இருக்காங்க. இதற்கு முன்னாடி இங்கு பயின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் அருணாசலம், தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய எம்பி வைகோ அவர்கள், அதுபோக முன்னாள் பயின்ற வலம்புரி ஜான் அவர்கள், இவர்களெல்லாம் வந்து இந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் என்பதிலே வந்து இந்த கல்லூரியும் பெருமை கொள்கிறது, நாங்களும் பெருமை கொள்கிறோம். நாங்களும் இங்கு பல்வேறு தரப்பிலிருந்து வந்திருக்கிறோம். இந்த மாவட்ட நீதிமன்றத்திலையும் வழக்கறிஞர்கள் வந்து அதிகமான அளவில் வந்து இந்த கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் தான் இருக்காங்க. இந்த விழா வந்து இன்றைக்கி வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த சிறப்பாக நடப்பதற்கு வந்து இந்த முன்னாள் மாணவ மன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அருட்தந்தை புஷ்பராஜ் அவர்களும் சிறப்பான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி முதல்வர் தந்தை அவர்கள், அதிபர் தந்தை அவர்கள் மற்றும் இங்கு உள்ள பேராசிரியர் பெருமக்கள் அனைவரும் வந்து இந்த விழாவிலே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். விழாவும் சிறப்பாக நடந்தது.
சார், நம்ம ஒவ்வொரு மாணவர் சந்திப்பையும் ஏதாவது ஒரு கல்லூரிக்கு ஏதாவது செய்யணும், இந்த மாதிரி ஏதாவது.
இங்கே ஒவ்வொரு மாணவர் சந்திப்பில் வந்து இங்கே வந்து துறை வாரியாக நடக்கும்போது அந்த துறை வாரியாக இருக்கக்கூடிய சிறப்பாக இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து இந்த கல்லூரியில் வந்து சில மதிய உணவு திட்டம்லாம் இருக்குது. கஷ்டப்படுற மாணவர்களுக்கு வந்து நிறைய நிதியுதவியெல்லாம் பண்ணுறாங்க. அது மாதிரி கல்லூரிக்கு தேவையான உபகரணங்கள், கம்ப்யூட்டரு, பிரிண்டர்ஸு இந்த மாதிரி இதுகளும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி முன்னாள் மாணவர் மன்றத்தினுடைய சார்பில் வந்து இந்த கல்லூரி வளாகத்திலே வந்து ஒரு நோய்கான் மையம், ஒரு லேப் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து சொல்லப்போனால் இன்றைக்கி திருநெல்வேலியே வந்து ஒரு சிறப்பான அளவில் வந்து அந்த ஆய்வகம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆய்வகத்தில் வந்து நல்ல முறையில் உள்ள லேப் டெக்னீஷியன்லாம் இருந்து அந்த நோய்கான் மையத்தில் வந்து ஒரு கரெக்டான ரிசல்ட்ஸை வந்து எல்லாரும் கொடுக்குது.
வருங்காலங்களில் நீங்கள் இந்த கல்லூரிக்காக என்ன செய்கிறதா முடிவு பண்ணியிருக்கீங்க?
வருங்காலங்களில் இன்னும் மென்மேலும் வந்து அதிகமான அளவில் வந்து கூடுகைகள்லாம் வைத்து இன்னும் கல்லூரிக்கு முடிஞ்ச அளவுக்கு வேற பெரிய அளவில் இந்த அறைகள் கட்டுவதற்கு, வேறு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் வந்து ஏற்படுத்துவதற்கு வந்து இன்னும் நிறைய திட்டங்கள்லாம் இருக்கு.